உள் இடஒதுக்கீடு உரிமை நாள் என்ற பெயரில் தோழர் நீலவேந்தன் அவர்களின் வீர வணக்க நாளில் உள் இடஒதுக்கீடு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பினை முறையாக நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி ஆதித்தமிழர் பேரவை சார்பாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும் இந்த நிகழ்வு ஆர்ப்பாட்டத்தை நான் முதலில் வாழ்த்துகிறேன். தோழர் நீலவேந்தன் அவர்களுக்கு நெருப்பு தமிழன் என்றொரு அடைமொழியை கொடுத்துள்ளீர்கள். இங்கு இருக்கும் தோழர்களுக்கு பலருக்கும் புதிய செய்தியாக இருக்கலாம். தோழர் நீலவேந்தன் அவர்களோடு நான் நெருங்கி பழகியவன். இரண்டாயிரத்தி ஒன்பது பத்தாம் ஆண்டுகளில் நாங்கள் தமிழ்நாடு அளவில் அம்பேத்கர் பின்னலாடை என்ற ஒரு இயக்கத்தை எடுத்தோம். அந்த பின்னலாடையில் எனக்கு அடிமை யாரும் இல்லை, நான் யாருக்கும் அடிமை இல்லை என்ற வாசகத்தை பொருத்தி தமிழ்நாடு முழுவதும் அதை விநியோகிப்பது என்று முடிவெடுத்து இன்று உங்களால் நன்கு அறியப்பட்ட திராவிட இயக்க பேச்சாளர் தோழர் மதிமாறன் அவர்களின் வழிகாட்டுதலில் அந்த வேலையை செய்தோம். அந்த பின்னலாடை இயக்கத்திற்கு அடிநாதமாக இருந்து பல உதவிகளை செய்தவர். நான் திருப்பூர் சென்ற போது என் உடனே பயணித்து இரண்டு நாட்கள் என்னோடு தங்கி அந்த வேலையை எளிமையாக நடத்தி கொடுத்தவர். அவரோ அவரோடு பழகி இருக்கிறேன். அவருடைய பாட்டியை கூட எனக்கு நன்கு தெரியும். மிக ஊக்கமான தோழர், உணர்வு மிக்க தோழர். நாங்கள் காமன்வெல்த்துக்கு காமன்வெல்த் எதிர்ப்பு கூட்டு இயக்கம், இலங்கையில் காமன்வெல்த் எதிர்ப்பு கூட்டு இயக்கம் சார்பாக தோழர் தியாகு அவர்கள் பட்டினி போராட்டம் நடத்தினார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பட்டினி போராட்டம் நடத்தினார். இலங்கையில் நடக்கக்கூடிய உச்சி மாநாட்டிற்கு இந்திய தலைமை அமைச்சர் மன்மோகன் சிங் செல்லக்கூடாது என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தோம். சரியாக அது தொடங்கிய நாளில் இந்த தீக்குளிப்பு நடந்தது. நாங்கள் திலீபன் உண்ணாவிரதம் இறந்து மரணித்த இந்த நாளை தேர்ந்தெடுத்த போது அவர் அதே நாளில் தீக்குளித்து இறந்தார் என்ற செய்தி நான் சென்னையில் இருக்கும் போது அறிந்தேன். ஆகையால் தோழர்களே, அருந்ததியர் இயக்கங்களோடும் அருந்ததியர் இயக்க தோழர்களோடும் அருந்ததியர் மக்களோடும் மிக நெருங்கிய பிணைப்பு உடையவன் நான். தோழர் அதியமான் அவர்கள் கூட ஈரோடு அதியமானாக இருந்த காலத்தில் பாட்டாளி முழக்கம் என்ற ஒரு பத்திரிகை வந்தது. அந்த பாட்டாளி முழக்கத்தில் துணை ஆசிரியர்களாக இருந்தவர்கள் நமது தேனி இரும்பொறை குணசேகரன் அவர்களும் ஈரோடு அதியமான் அவர்களும் என்பதை இங்கு இருக்கும் தோழர்களுக்கு நான் அறியப்படுத்துகிறேன்.
தோட்டி வருகிறான், அதோ தோட்டி வருகிறான், துணிவை காட்டி வருகிறான், தெருவை கூட்டி வருகிறான் என்று தோழர் இரும்பொறையார் அவர்கள் அதில் ஒரு பாடலையும் எழுதினார். இன்னும் எனக்கு அது சுமாராக நினைவில் உள்ளது. ஆகையால் தோழர்களே, அருந்ததியர் சமூகத்தை பொறுத்தவரை அடுக்கிய மூட்டையில் அடிமூட்டையாக இருக்கக்கூடியவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்களில் ஒடுக்குண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இந்த மண் தமிழ் மண், சமூக நீதி காத்த மண், சமூக நீதியின் அடிப்படையில் அரசியலை முன்னேற்றி செல்லக்கூடிய தமிழ் மண்ணில் அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீட்டின் நியாயத்தை நாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் புரிந்து நடந்து கொள்ளவில்லை என்றால் நமது கொள்கையாக சாதி ஒழிப்பை நாம் சொல்லிக்கொண்டு சாதி ஒழிப்பிற்கு எதிராக செயல்படுகிறோம் என்று பொருள். அம்பேத்கரை கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு அம்பேத்கருக்கு எதிராக செயல்படுகிறோம் என்று பொருள். பெரியாரை நாம் தலைவராக ஏற்றுக்கொண்டு பெரியாரியத்திற்கு எதிராக செயல்படுகிறோம் என்று பொருள். இடஒதுக்கீடு என்றாலே அது உள் இடஒதுக்கீடு தான். முதல் முதலாக பிரித்தானிய ஆட்சி காலத்தில் இந்தியனைசிங் the public service என்று இடஒதுக்கீட்டிற்கான அச்சாணி போடப்பட்டது. பிரித்தானிய ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி பணியிடங்களில் இந்தியர்களுக்கும் இடம் வேண்டும், அதை இந்தியர்களுக்கு முதன்மையாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையில் தான் இடஒதுக்கீடுக்கான அஸ்திவாரம் போடப்பட்டது. ஆகையால் ஆங்கிலேயர்களோடு ஆங்கிலோ இந்தியர்களோடு இந்தியர்களுக்கும் வேண்டும் என்று கோரிக்கை முழக்கத்தில் தொடங்கியதுதான் இந்த இடஒதுக்கீட்டிற்கான அடிநாதம். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சாகு மகாராசர் சூத்திரர்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டதை நாம் முதன்மையாக கருதுகிறோம், அதுதான் அடிப்படை என்று கொள்கிறோம். ஆனால் பார்ப்பனர்கள் இந்த இந்தியனைசிங் the public service என்ற இடஒதுக்கீட்டு அடிப்படையில் பார்ப்பனர்கள் அதிகமாக உள்ளே செல்கிறார்கள் என்று கோரிக்கை வந்தபோது பார்ப்பனர் அல்லாதவருக்கு வேண்டும் என்று ஐம்பது சதவீதத்தை பிரி பிரித்து நாம் இடஒதுக்கீட்டை கடைபிடித்தோம். ஆக இந்தியனைசிங் the public service ஒண்ணு, அதுல பார்ப்பனர் அல்லாதவருக்கு வேண்டும்னு கோரிக்கை வச்சு பிறகு வேறு வகை இடஒதுக்கீடு வருது. பார்ப்பனர் அல்லாதவர்களும் கூட உயர் சாதி மட்டுமே அந்த இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறார்கள் என்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வேண்டும் என்று பிறகு ஒரு கோரிக்கை. அதில் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று பிரித்து தமிழ்நாட்டில் ஒரு இடஒதுக்கீடு பிரிவு. அவ்வாறு இடஒதுக்கீடு என்றாலே அது உள்வகைப்படுத்தி உள் இடஒதுக்கீடாக கொடுத்து வருவதுதான் நியாயம், அதுதான் சமூக நீதி. எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்கணும் அப்படின்னு கேட்கிறது அது வேணும், அது மனு தர்மம். சமூக நீதியை பேசக்கூடிய நாம், அம்பேத்கரை பேசக்கூடிய நாம், பெரியாரை பேசக்கூடிய நாம் எழுதி வச்சதை அப்படியே ஏற்றுக்கணும் அப்படின்னு பேசக்கூடாது. அவ்வாறு பேசினால் நாம் நம் தலைவர்களுக்கு எதிராக பேசுகிறோம், நம் தலைவர்களின் கொள்கைகளுக்கு எதிராக பேசுகிறோம் என்று பொருள். அரசமைப்புக்கு விரோதமாக இந்த தீர்ப்பு இருப்பதாக கூறினார்கள்.
தோழர்கள் இதற்கு எதிராக பேசும்போது அவர்கள் வைத்த வாதம் என்ன என்றால், நாங்கள் இந்த தீர்ப்பை எதிர்க்கவில்லை, இந்த தீர்ப்பை எதிர்க்காமல் நாங்கள் மறுசீராய்வு மனுதான் போட்டுள்ளோம் என்றார்கள். உண்மையில் உச்சநீதிமன்றத்தின் ஏழு நீதிபதிகள் அடங்கிய அந்த தீர்ப்பை, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை நீங்கள் எதிர்க்க முடியாது. உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்றால் நீங்கள் மேல்முறையீடு போகலாம். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு நீங்கள் மேல்முறையீடு செல்ல முடியாது. நீங்களே நினைத்தாலும் செல்ல முடியாது. அதுதான் சட்டம். அதற்கு இருக்கும் வாய்ப்பு தான் அந்த மறுசீராய்வு மனு. அதுக்கு அடுத்து கியூரேட்டிவ் பெட்டிஷன் என்று சொல்வார்கள். இதைத்தான் நீங்க செய்ய முடியும். என்ன செய்ய முடியுமோ அதை நீங்க செஞ்சுட்டீங்க. ஆனால் சட்டம் சொல்லிவிட்டது, அரசமைப்பு சொல்லிவிட்டது, உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டது. இதில் அரசமைப்புக்கு விரோதமாக எதுவும் இல்லை. இதில் இந்த இந்த வகையான உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு எதிரான கருத்துக்களின் வழியாக நாம் சமூக நீதிக்கு எதிராக பயணிக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த அச்சத்தை நாம் உருவாக்க வேண்டும். மாநில அரசிற்கு அதிகாரங்கள் போவதால் அது சாதியவாதிகளிடம் சிக்கிவிடும் என்று ஒரு கருத்து வைக்கப்பட்டது. உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். மண்டல் கமிஷனை பரிந்துரை செய்வதற்கு எதிர்த்தது மாநில அரசுகளா மத்திய அரசா? இதுவரை இடஒதுக்கீடு தொடர்பாகவும் வேறு பல சமூக நீதி கோரிக்கைகளின் தொடர்பாகவும் ஏதாவது ஒரு தலைமை அமைச்சர், ஏதாவது ஒரு பிரதமர் நமக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்களா? கிடையாது. ஆனால் அனைத்து முதலமைச்சர்களும் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக தமிழகத்தில், தமிழ்நாட்டில் முதலமைச்சர்கள் சமூக நீதிக்கு ஆதரவாகத்தான் இருந்துள்ளார்கள். முதலமைச்சர்கள் சமூக நீதிக்கு எதிராக திரும்புவார்களே ஆனால் தமிழ் மண் அவர்களை தூக்கி எறியும். ஆகையால் தோழர்களே, தமிழ் மண்ணுக்கு, தமிழ் நாட்டுக்கு, அரசுக்கு உரிய அதிகாரம் இருந்தாலே ஒழிய இதை நாம் நடைமுறைப்படுத்த முடியாது. இது அருந்ததியர்களின் கோரிக்கையாக கருதுகிற கருதுகிறவர்கள் சாதி ஒழிப்பு இயக்கம் நடத்துகிறவர்களாக இருக்க முடியாது. சாதி ஒழிப்பு கொள்கை அதை கொள்கையாக ஏற்றுக்கொண்டவர்கள். இது அருந்ததியர் கோரிக்கை மட்டுமல்ல, இது இயல்பான ஒரு சமூக நீதி கோரிக்கை. ஒரு சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களின் நிலைமையை பொறுத்து அதற்கான ஒதுக்கீட்டை வழங்குவதுதான் இடஒதுக்கீடு. பேரறிஞர் மார்க்ஸ் சொல்வார், ஏற்றத்தாழ்வான ஒரு சமூக அமைப்பில் ஏற்றத்தாழ்வான வாழ்நிலையை வாழக்கூடிய மக்களுக்கு சம உரிமை என்பது அநீதி என்பார். தோழர்களே, மக்களை மீண்டும் கேட்டுக் கொள்ளுங்கள். ஏற்றத்தாழ்வான ஒரு சமூக அமைப்பில் ஏற்றத்தாழ்வான ஒரு சமூக வாழ்வை கொண்டுள்ள மக்களுக்கு இடையிலான சம உரிமை என்பது அநீதி. நீதி வேற, உரிமை வேற. ஒரு வீட்டுல ஒரு நோஞ்சா குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு கூடுதலான செலவு நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. இல்ல நான் சமமாத்தம் எல்லாம் செய்வேன்னா நீங்கள் அந்த குழந்தைக்கு அநீதி செய்கிறீர்கள் என்று பொருள். காலங்காலமாக உழைத்து, தலைமுறை தலைமுறையாக உழைத்து கொட்டிய ஒரு சமூகம் இன்று நவீன வசதி வாய்ப்புகளை பெற முடியாமல், நவீன கல்வியை பெற முடியாமல், வேலை வாய்ப்பை பெற முடியாமல் அழுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உரிய உரிமையை கொடுத்தாக வேண்டும். அந்த இடத்துல நீ சமத்துவம் பேசுறேன்னா உண்மையிலேயே சமத்துவத்திற்கு எதிரானவர்கள் நீங்கள். சமத்துவத்திற்கு ஆதரவானவர்கள் நாம் என்றால், சாதி ஒழிப்பை ஆதரிப்பவர்கள் நாம் என்றால், இது அருந்ததியர்களின் கோரிக்கையாக மட்டும் இருக்கக்கூடாது. சாதி ஒழிப்பு பேசக்கூடிய அனைத்து இயக்கங்களின் கோரிக்கையாகவும் உள்ஒதுக்கீடு மாற வேண்டும். அம்பேத்கரியர்களின் அனைத்து கோரிக்கையாகவும் மாற வேண்டும். தோழர்களே, தமிழ்நாடு தனித்து நிற்கிறது. அருந்ததியர் மக்கள், அருந்ததியர்கள் இயக்கம் அச்சம் கொள்ள வேண்டாம். உங்களோடு தமிழ் மண் துணை நிற்கும். நமக்கு முரண்பாடு இருந்தாலும் பே மணியரசன் அவர்களோடு நமக்கு முரண்பாடு இருக்கிறது. ஆனால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், அவரை ஆசிரியராக கொண்டு வெளிவரக்கூடிய கண்ணோட்டம் இதழில் மூன்று சதவீத இடஒதுக்கீட்டிற்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கருத்து வைத்த போது அதை கண்டித்து மூன்று சதவீத இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக கண்ணோட்டத்தில் அட்டைப்படத்துடன் அவர்கள் தலையங்கம் எழுதினார்கள். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், தமிழ் மண் தனித்துவமாக நிற்கும், சமூக நீதியை சரியாக கடைபிடிக்கும். Thamizhthesiyam என்றாலே பச்சனாவி போல வெறுக்கும் தோழர்களை பார்த்து கேட்கிறேன். தமிழ் தேசியத்தில் இன்று முதன்மையாக தலைவர்களாக இருக்கக்கூடிய பே மணியரசன் அதை ஆதரித்து விட்டார். தோழர் தியாகு அதை ஆதரித்து தொடர்ந்து பரப்புரை செய்தார். தோழர் பொழிலன் அவர்களும் அதை ஆதரித்தார். ஆகையால் தோழர்களே, இந்திய அரசிடம் முழு அதிகாரம் செல்ல வேண்டும், தமிழக அரசிற்கு அதிகாரம் இருக்கக்கூடாது என்ற கோரிக்கை உண்மையான வாதம், சமூக நீதிக்கு எதிரான வாதம், பெரியாரியத்திற்கு எதிரான வாதம், அம்பேத்கரியத்திற்கும் கூட அது எதிரான வாதம் தான் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த உள் இட ஒதுக்கீட்டை முழுமையாக ஆதரிக்கிறோம். உச்ச நீதிமன்ற தீர்ப்பினை முறையாக நடைமுறைப்படுத்துவதற்கு நமக்கு தரவுகள் வேண்டும். அந்த தரவுகளுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு மிக அவசியம். ஆகையால் அருந்ததியர்களுக்கு உரிய அவர்களின் சமூக நிலைமைக்கு உரிய இடஒதுக்கீட்டை அதை உள்ஒதுக்கீட்டாகவும் வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை நாம் ஏற்கிறோம். இங்கே ஒரு விஷயத்தை தோழர்கள் பதிவு செய்ய தவறினார்கள். அதனால் கடைசி நேரத்தில் இன்னொரு இரண்டு நிமிடம் எடுத்து சொல்லிவிடுகிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பின் போது பெரும்பாலான அருந்ததியர் மக்கள் இன்னும் ஏடி காலனின்னு சொல்லுவாங்க, ஆனா அங்க சக்கிலியர் மக்கள் வாழ்வாங்க. ஆக ஆதி திராவிடர்கள் இத்தனை பேரு, அருந்ததியர்கள் இத்தனை பேரு. இன்று நம்மிடம் உள்ள தரவு உண்மையான தரவு அல்ல, அது பிழையுடையது. அருந்ததியர் மக்கள் தங்களை அருந்ததியர்கள் என்றே பதிவு செய்யும் போதுதான் தங்களை சக்கிலியர், மாதாரி, மகடை என்று எந்த வகையில் அது அருந்ததியர்களாக பதிவு செய்யும் போதுதான் அவர்களின் உண்மையான எண்ணிக்கை தெரியும். அவர்களின் சமூக நிலைமை நமக்கு உள்ளங்கை வெள்ளி நெல்லிக்கனியாக நமக்கு தெரிகிறது. அவர்கள் சமூகத்தில் அழுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. ஆனால் அவர்களின் எண்ணிக்கை மறைந்துள்ளது. பள்ளர்கள் போல, பறையர்கள் போல அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ரீஜியன்ல அவர்கள் திரளாக வாழக்கூடியவர்களாக இல்லை. பள்ளர்களுக்கு நிலம் உள்ளது, விவசாயம் செய்கிறார்கள். பறையர்களுக்கு வடக்கே அவர்கள் பிரிட்டிஷ் காலத்தில் இருந்து அரசு அதிகாரத்தில் அவர்கள் உள்நுழைந்து அவர்களும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் திரளாக வாழ்கிறார்கள். அதனால்தான் பள்ளர்கள் ஆதிக்க சாதியோடு எதிர்த்து போராடிய போராட்டமும் பறையர்கள் எதிர்த்து போராடிய போராட்டமும் இங்கு பதிவாகியுள்ளது. ஆனால் அருந்ததியர் மக்களை பொறுத்தவரை அவர்களின் தொழில் சார்ந்த நிலைமையின் காரணமாக அவர்கள் துண்டு துண்டாக திட்டு திட்டாக வாழக்கூடிய சூழ்நிலையில் உள்ளார்கள். எல்லா ஊர்லயும் அருந்ததியர்கள் இருப்பாங்க, எல்லா மாவட்டத்திலும் இருப்பாங்க, எல்லா நகராட்சியிலும் இருப்பாங்க, எல்லா மாநகராட்சிக்கு உட்பட்ட எல்லா வார்டுலையும் அருந்ததியர் இருப்பாங்க. ஏனென்றால் அவர்களின் வாழ்நிலை அப்படிப்பட்டது. ஆனால் இன்னும் அவர்கள் முறையாக அடையாளம் காணப்படவில்லை. இன்னும் அவர்கள் முறையாக எண்ணிக்கை கணக்கெடுக்கப்படவில்லை. அந்த கணக்கெடுப்புகள் முறையாக நடந்த பிறகு இந்த மக்களின் கோரிக்கையை தமிழ்நாடே முன்வைக்கும் என்ற உறுதியை அளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.